தக்காளி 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 தக்காளி. தம்பி தக்காளி வேணுமாப்பா?
ஆமாக்கா, எங்கள் அக்கா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
சரிப்பா.
அக்கா இருங்கக்கா, நான் போய் கூட எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. ரொம்ப சின்ன பையனாவே இருக்கியான். சரி ஏமாத்திடலாம். ஐயோ வரேன்.
அக்கா என்னங்கக்கா?
ஆ சரி.
அக்கா எங்கள் அக்கா கிட்ட காசு வாங்கிக்கோங்க.
ஆ சரிப்பா.
அக்கா நில்லுங்க.
ஐயோ அந்த பிள்ளை பார்த்துருக்குமோ?
அக்கா, நீங்கள் இவ்வளோ நேரம் பண்ணதை நான் பார்த்துக்கிட்டு தான்க்கா இருந்தேன். ஏசப்பா சொல்லியிருக்காரு, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு சொல்லியிருக்காருக்கா.
அப்படின்னா?
அப்படின்னா யாரையும் ஏமாற்றக்கூடாது, நியாயமாக எதுனாலும் நிறுத்து போடணும்க்கா. சரிங்களா? இனிமேல் இப்படி பண்ணாதீங்க. அதுதான் ஏசப்பா சொல்லியிருக்காரு, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு. இனிமேல் இப்படி பண்ணாதீங்கக்கா.
சரிப்பா.
இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எது யாரை ஏமாற்றணும்னு நினைக்காதீங்க, எதனாலும் நியாயமாக நிறுத்து போடணும்னு நினைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.